ஓம் ஸ்ரீ சாய்ராம். மே 12, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். அன்னமயம், பிராணமயம், மனோமயம், விஞ்ஞானமயம் மற்றும் ஆனந்தமயம் ஆகிய 5 கோஷங்களுக்குள் மனிதன் அடைக்கப்பட்டுள்ளான். கடைசியாக உள்ள ஆனந்தமய கோஷமே உட்கருவாகும். எனவே அளவற்ற ஆனந்தத்தை மனிதன் அவனுக்குள்ளேயே தான் தேட வேண்டும். தனக்கென்று செல்வத்தை குவித்து கொள்ளாமல் தியாகம் மற்றும் பிறரது நலனை ஊக்குவிப்பதன் மூலமே ஆனந்தத்தை நாட வேண்டும். தியாகமே அமரத்துவத்திற்கான ஒரே பாதை என வேதங்கள் பரிந்துரைக்கின்றன. அள்ளி கொடுங்கள், ஆனந்தமாக கொடுங்கள், இறைவனின் மாட்சிமைக்காக கொடுங்கள், மேலும் இறைவன் மீதுள்ள நன்றி உணர்வோடு கொடுங்கள். சுயநலம் தான தர்மத்தை அளிக்கும் புற்றுநோயாகும். ஒரு செயல் தவறு என்று ஒருவன் அறிந்திருந்தாலும் அதை தவிர்ப்பதற்கு சுயநலம் அவனை அனுமதிப்பதில்லை. ஆனால் இதை நிலையான மன உறுதியால் வென்றிட முடியும். நீங்கள் ஈட்டிய அறிவு மற்றும் ஆற்றல்களை, நீங்கள் பயனடைந்த கருத்துக்கள் மற்றும் லட்சியங்களை, மேலும் ஒழுக்கம் மற்றும் அர்ப்பணிப்பின் மூலம் நீங்கள் பெற்ற ஆனந்தத்தை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். பகிர்ந்து கொள்வதால் அதன் அளவிலோ மதிப்பிலோ குறைவு ஏற்படாது. மாறாக அவை கூடுதல் பிரகாசத்துடன் சிறப்பாக ஒளிரும். தெய்வீக அருளுரை, ஏப்ரல் 21, 1983. நற்செயல்களை புரிவதற்கும் சேவை எனும் மலரினை இறைவனுக்கு அர்ப்பணம் செய்வதற்கும் தான் நமக்கு கைகள் கொடுக்கப்பட்டுள்ளன என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.